வணக்கம். சுவையான pudina pepper chicken எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு, pudina, மல்லி, பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டோம். இப்போ இதை chicken மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த கழுவின சிக்கனில் நான் அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூனு, தயிர் ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பாதி அளவு லெமனு, இது எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதை ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே ஊற வைக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு சிக்கனை இதில் போட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சிடுறோம். சிம்லேயே வச்சுட்டு வேக வைக்கிறோம். இது ஒரு பத்து நிமிஷம் வெந்துடுச்சு அந்த சிம்மிலேயே. இப்போ இந்த கறியில் இருந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இது நல்லா சுக்கா வறுவலாகிடுச்சு. இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்மளோட pepper chicken ரெடி ஆகிடுச்சு.